தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி வைக்க வேண்டும், பீகார் கட்சியோடு கூட்டணி வைத்தால் நாம் வெற்றி பெற முடியாது என்பதை விஜய் புரிந்து கொள்வாரா இல்லையா? நீங்கள் தாமதமாக நேர்காணலுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சுக்குவார்.
விஜய் புரிந்து கொண்டு எடப்பாடிக்கு பதிலையும் சொல்லிவிட்டார்.
ஓகே,
மகளிர் தினத்தில் என்ன சொன்னார் வாழ்த்து செய்தியில்?
நம்ம திமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு பிளானு.
ம் தோற்கடிக்கணும். எப்படி தோற்கடிக்கணும் எப்படின்னு சொன்னார்?
மகளிருக்கான பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது.
வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
நிறைய கட்டுறதுனால டக்கு சேர்ந்து.
நாம எல்லாரும் சேர்ந்து சேர்ந்துனா என்ன, மகளிர் சேர்த்தா?
எஸ், இல்லை இல்லை இல்லை
எடப்பாடிக்கு பதில் சொன்னால் அதுக்கு மீனிங் என்ன?
ஓகே ஓகே, நாம் எல்லாரும் சேர்ந்து.
அவசரப்படாதீங்கண்ணே, அவங்கள சேர்க்காதீங்க, அவங்க மட்டும் வேணாம், அவரை அவங்க மட்டும் வேணாம், அவ்வளவுதான்.
அண்ணா நான் வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இந்த இஷ்யூ ஆக்சுவலி முடிஞ்சிருச்சு.
ஓ,
அவங்கள்ட்ட ஓப்பனாக சொல்கிறேன், அதிமுக தலைவர்களோடு பேசிய பிறகு சொல்கிறேன், அவர்கள் யாருக்குமே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதில் ஓப்பு கிடையாது.
பட் நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது இப்போ நம்ம நம்ம ஜேர்னலிஸ்ட் சரௌண்டிங்கில் இருக்கிறதுனால ஒரு டாக் நம்ம காதுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மேபி போலீஸோட அஜெண்டாவாக இருக்கலாம், அல்லது ஆளுங்கட்சியோட அஜெண்டாவாக கூட இருக்கலாம். இரண்டாம் கட்ட தலைவர்கள்ப்பா, குறிப்பாக வேலுமணி, தங்கமணி, மற்ற நபர்கள், இவங்கெல்லாம் பிஜேபியோட போய் ஆகணும்னு அவரை ஃபோர்ஸ் பண்ணுறாங்கப்பா. இல்லைன்னா செங்கோட்டையனை வச்சு கட்சியை உடச்சிருவாங்களாம்ப்பா. செங்கோட்டையன் கட்சியை உடச்சிட்டாங்கன்னா அப்படி அந்த கட்சி பிஜேபியோட கூட்டணி போயிருமா, எடப்பாடியை தலைமைப்படுத்திடுவாங்களாம்ப்பா இப்படின்னு ஒரு தியரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன் சொல்லிகிட்டே இருக்காங்க? ஏன் அது பரவிக்கிட்டே இருக்கு?
இது பத்து முறை ஒரு பொய்யை சொன்னால் பதினோராவது முறை உண்மையாக வேண்டும் என்பதற்காக ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்
தங்கமணியோ வேலுமணியோ செங்கோட்டையனோ ரெண்டு விஜயபாஸ்கருமோ எந்த சூழலிலும் பழனிசாமிக்கு எதிராக திரும்பவே மாட்டார்கள், மாட்டாங்க.
ம் திரும்பவே மாட்டாங்க. மேரேஜுக்கெல்லாம் போகலை, அவர் பார்த்தீங்களா ஏதோ ஒரு மனக்கசப்புல இருக்காங்கலாம் பத்து பத்த வைக்கிறாங்களே.
சூப்பர். திருமண விழாவை கட்சி விழாவாக மாற்றியதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
இல்லையே.
இன்று மாலை பார்ப்பீர்கள்.
ஓகே,
இன்று மாலை கட்சியினருக்காக திருமண வரவேற்பு எங்கே நடக்குது தெரியுமா?
ம்
கோவை கொடிசியா அரங்கம்.
ஓகே, அவ்வளோ பெரிய அரங்கத்தில்
ஆறே முக்கால் ஐந்தே முக்காலுக்கு பழனிசாமி அங்கே செல்கிறார். அந்த மேடையில் நீங்கள் வேலுமணியை பார்க்கலாம், செங்கோட்டையனை பார்க்கலாம், அதிமுகவின் அனைத்து தலைவர்களையும் பார்க்கலாம். திருமண விழாவையே அரசியல் விழாவாக மாற்றி உங்களை போன்ற பொய்யை பரப்பும் ஊடகவியலாளர்களுக்கு பதில் சொல்வதற்காகத்தான் இன்று எடப்பாடி ஐந்தே முக்காலுக்கு கோவை கொடிசியா அரங்கத்துக்கு செல்கிறார்.
என்கிட்ட விஷயத்த சொன்னாங்கன்னா அவங்கள்ட்ட ஷேர் பண்ண.
நான் பதிலை சொல்லிட்டேன்.